இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
இங்கே வந்திருக்கிற ஊடக நண்பர்கள், பத்திரிகை எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த படம் களவாணி இரண்டு என்னோடய இருபத்தி அஞ்சாவது படம், நல்லா வெற்றிகரமாக போயிருக்கனால ரொம்ப சந்தோஷப்படுறேன். இங்கே இருக்க எல்லா டெக்னீஷியன், மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவங்க, சின்னவங்க, நடுத்தரமானவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். நான் இந்த படம் ரிலீஸுக்கு பின்னணியில் வேலை பார்த்த எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கணும். அதுக்கு வந்து ஒரு மாமா ராஜமாமா ரொம்ப உழைச்சிருக்காரு, சுதாகரன் பங்காளி அவர் ரொம்ப உழைச்சிருக்காரு, நம்ம சிங்காரவேலண்ணன் ரொம்ப உழைச்சிருக்காரு, நம்ம வெங்கட் சார் எல்லாமே வந்து இந்த படம் தான் ரிலீஸுக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு உழைச்சிருக்காங்க. நான் வந்து ரிலீஸ் டைமில் கொச்சினில் ஷூட்டிங்கில் இருந்ததுனால வர முடியல. ஆனால் இங்கேருந்து நான் அங்கே வந்து ஒவ்வொருத்தராக ஃபோன் அடித்து கதறுவாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு போராடி விடிய விடிய கண்ணு முழிச்சு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மற்றபடி இது வந்து ஒரு வெற்றி படமாக்கி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். களவாணி படத்தில் என்னோடய பேரண்ட்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரும் நடித்தாங்க. ஓவியோட பேரண்ட்டை ஏன் மாற்றுறீங்கன்னு கேட்குறேன்.
அம்மா அதே கேரக்டர் தான் நடிச்சாங்க. அம்மா வந்து அதே கேரக்டர் தான் நடிச்சாங்க. அப்பா மட்டும்தான் ராஜ்மோகன் முகர்ஜி நடிச்சார். அம்மா மாற்றலை. அம்மா அது வந்து கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் ஏஜ்டாக தெரிந்திருந்தது அப்பா கேரக்டர். அது கொஞ்சம் அந்த மாதிரி தான் நினச்சேன், வேறு ஒன்றும் கிடையாது.
கிலோ வெயிட் போடாமல் அப்படியே இருந்த இளமையின் ரகசியம் என்ன?
நானும் உங்களை ஒரு பத்து வருஷமா பார்க்குறேன், இப்படியே தான் இருக்கீங்க. அதோட ரகசியம் என்ன?
சார், ரெண்டு பேர் ரகசியத்தையும் சொல்ல வேண்டாம்.
காமிச்சிருந்தா அப்போ வந்து இப்போ பிக் பாஸில் இது பண்ணதெல்லாம் போலி ஆகிருக்கும் என்ன. அதனால் அந்த அளவுக்கு பண்ணல. அந்த கேரக்டர் எப்படியா இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்தது, எந்த ஒரு மாற்றம் இல்லை. சின்ன சின்னதாக அது இயல்பாக இருக்குது. அந்த ஹீரோயினுங்களுக்கு என்ன இருக்குமோ அது இருந்தது, மற்றபடி பொதுவாக எதுவும் இல்லை. அடுத்து ரிலீஸுக்கு வந்து கன்னிராசி, நானும் மாமா நடிச்சிருக்கிறோம். கன்னிராசி ரிலீஸுக்கு இருக்குது. அடுத்து வந்து இப்போ ஒரு படம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. மலையாளத்தில் த my பாஸ்ன்னு my பாஸ்ன்னு திலீப் நடித்த படம். அது வந்து தமிழில் வந்து நம்ம மாதேஷ் சார் இயக்குறாங்க. சண்டைக்காரின்னு டைட்டில், ஸ்ரேயா நடிக்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களும் இப்போ நடிக்க, ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு இப்போ தான் வந்து அந்த அந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு அந்த படம் இப்போ ஷூட்டிங் நேற்று தான் முடிஞ்சிட்டு இன்றைக்கி சென்னை வந்தாங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடிச்ச திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.